இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம்,
கைதட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே, மன்னிப்பதில் வல்லவர். மனதுருக்கம் உடையவரே,
மன்னிப்பதில் வல்லவர். உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகனே.
உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகனே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம்,
கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்துடுவார். உண்மையாக
தேடுவோரே உள்ளத்தில் வந்துடுவார்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இந்த நாளிலே உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்ய வந்திருக்கிறோம். ஆகையினாலே ஆங்காங்கே இருக்கிற பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள், தகப்பன்மார்கள், நீங்கள் யாவரும் ஒரு 10 நிமிடம் ஆண்டவருடைய வார்த்தை கேட்பதற்காக நீங்கள் வரும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். ஒரே ஒரு 10 நிமிஷம் எதெதற்கோ நீங்கள் நேரத்தை செலவு பண்றீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை கேட்பதற்காக ஒரு 10 நிமிடம் இந்த இடத்திற்கு வரும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட நாங்கள் அழைக்கிறோம். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை
சேர்த்துக் கொள்வார்.
வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகும் மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஓர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும், கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே
வல்ல ஆண்டவர்
இயேசு வண்டை.
மந்திரக்காரர்கிட்ட போனா எனக்கு சுகம் கிடைச்சதுன்ட்டு மந்திரக்காரர்கிட்ட போய் தாயத்தெல்லாம் கட்டிக்கிட்டு நான் குளிச்சுமெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா சரியாயிடும். 2 நாள் நல்லா இருப்பேன், மறுபடியும் உடம்பு சரியில்லாம ஆகும். மறுபடியும் எங்கன்னா மறுபடியும் மந்திரக்காரத்தான் தேடி போவேன். அப்போ ஜெபம் பண்ணா கூட நம்மளுக்கு சுகம் கிடைக்காதுன்று அந்த விசுவாசம் எனக்குள்ள வரல. ஆனா தொடர்ந்து மந்திரக்காரையே தொடர்ந்து போய்க்கொண்டே இருந்தேன். அப்போ மரண தருவாயில இருக்கும்போது இயேசு ரட்சிக்கிறார் எழுப்புதல் ஊழியத்துல ஃபர்ஸ்ட் வந்து பத்மாவதி மண்டபத்துல இருந்து ஜெப முகாம் மீட்டிங் வச்சிருந்தாங்க. சரி, நோட்டீஸ் கொடுத்து வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி, போய் தான் பார்ப்போமே, இயேசு கிறிஸ்து நம்மளை தொட்டு சுகமாக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த அவிசுவாசத்தோடு மந்திர தாயத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் அந்த பிரேயருக்கு நான் போனேன். அந்த பிரேயர் நேரத்துல ஜெபம் பண்ணும்போது என்னையே அறியாம கீழே விழுந்தேன். ஆனாலும் ஏசப்பா, என் வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என் சரீரத்தை தொட்டு சுகம் கொடுத்தா இந்த ஜீவனுள்ள நாள் வரையிலும் உங்க ஊழியத்தை நான் செய்யறேன் ஏசப்பான்னு சொல்லி அந்த ஜெப வேளையில என்னை அர்ப்பணித்தது நிமித்தமாக ஆண்டவருடைய வல்லமை வந்து என்னை தொட்டது. ஆண்டவருடைய வல்லமை தொட்டது நிமித்தமாக பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். கர்த்தர் எனக்கு கொடுத்து அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரையிலும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். ஆனால் பாருங்க, மந்திரக்காரர்கிட்ட போய் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு செய்து கூட என் சரீரத்துல நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக கர்த்தர் என்னை தொட்டு சுகம் கொடுத்து இலவசமாக சுகம் கொடுத்தார். அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரையில ஆண்டவருடைய வழியில ஊழியத்தின் பாதையில நடத்த கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வார். தேவன் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அற்புதம் செய்வார் இயேசு, அற்புதம் செய்வாரே, அற்புதம் செய்வார் இயேசு, இன்றைக்கு செய்வாரே. அற்புதம் செய்வார் இயேசு, அற்புதம் செய்வாரே, அற்புதம் செய்வார் இயேசு, அற்புதம் செய்வாரே. நோயிலிருந்து விடுதலை இயேசு தருவார், நோயிலிருந்து விடுதலை இயேசு தருவார், பேயிலிருந்து விடுதலை இயேசு தருவார், பேயிலிருந்து விடுதலை இயேசு தருவார். அற்புதம் செய்வார் இயேசு, அற்புதம் செய்வாரே, அற்புதம் செய்வார் இயேசு, இன்றைக்கு செய்வாரே. அற்புதம் செய்வார் இயேசு, அற்புதம் செய்வாரே, அற்புதம் செய்வார் இயேசு, இன்றைக்கு செய்வாரே. வியாதி நிமித்தமா மந்திரக்காரங்கிட்ட போயிட்டு 2 லட்ச ரூபாய் பணம் செலவு பண்ணாங்க. ஆனா நிரந்தரமான ஒரு சுகம் கிடைக்கவில்லை. அவங்களே சொன்னாங்க சாட்சியாக, 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கூட சுகம் கிடைக்கல. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்த பொழுது பூரணமான சுகத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தார். இன்று வரைக்கும் அவங்க சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி வருகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் வாழ வைக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில வாழ்ந்த பொழுது அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார்.
அவர் எந்தெந்த கிராமத்திற்கெல்லாம் போனாரோ அந்தந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இயேசு நன்மை செய்தார். இன்றைக்கு இந்த சாயங்கால வேளையில உங்க ஊருக்கு இயேசு வந்திருக்கிறார். எதற்காக வந்திருக்கிறார் என்றால் உங்களுக்கு நன்மை செய்வதற்காக. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். 2000 வருடங்களுக்கு முன்பாக எப்படி கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் சுற்றி திரிந்து அவர் நன்மை செய்தாரோ அதே போல இன்றைக்கும் அவர் நன்மை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் கிராமம் கிராமமாக உங்களை தேடி வந்து நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் மாறாத தெய்வம். ஆகையினால இருக்கிற இடத்திலிருந்து இயேசு என்கிற அந்த வார்த்தையை சொல்லி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார், நிம்மதி தருவார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு தருகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன்னு இயேசு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு பெயர் சமாதான காரணர். யாரெல்லாம் அவரிடத்துல வருகிறார்களோ அவங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து சமாதானத்தை தருவார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில இன்றைக்கு சமாதானத்தை இழந்து காணப்படுகிறீர்களா? இன்றைக்கு இயேசுவே என் உள்ளத்திலே வாரும், இயேசுவே என் இல்லத்திலே வாரும் என்று நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்றால் இயேசு உங்க வீட்டுக்கு வருவார். உங்க உள்ளத்துல தங்கி வாசம் பண்ணி உங்களுக்கு சமாதானத்தை தருவார். இயேசு வந்த வீட்டிலே சமாதானம், இயேசு வந்த வீட்டிலே ஆசீர்வாதம், இயேசு வந்த வீட்டிலே பல நன்மைகள் நடக்கும். ஆகையினால அவரை வருந்தி கூப்பிடுங்க, ஏசப்பா எங்க வீட்டுக்கு வாங்கப்பா, ஏசப்பா என் கூட இருங்கப்பா அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா அவர் வருவார், வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துனுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா பாவத்தை மன்னிக்கிறவர். வேற எங்கேயுமே யாராலையும் பாவத்தை மன்னிக்க முடியாது. இந்த உலகத்துல இயேசு ஒருவரால் மாத்திரம்தான் மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியும், மன்னிக்க அதிகாரம் பெற்றவர். ஏனென்றால் அவர்தான் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறார். மனிதனுடைய பாவத்திற்காக ரத்தம் சிந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் இல்லாமல் மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படாது. பாவம் மன்னிக்கப்படலைன்னா மனிதன் நரகத்துக்கு தான் போகணும். மனுக்குலம் நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு இந்த பூமியில இறங்கி வந்து எல்லா மனிதனுடைய பாவத்தை சிலுவையில சுமந்து தீர்த்தார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்துல ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கப்பான்னு நீங்க சொன்னீங்கன்னா பாவத்தெல்லாம் மன்னித்து இயேசு உங்களுக்கு வாழ்வு தருவார். உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை தருவார், சமாதானத்தை தருவார், நிம்மதியை தருவார், சகல ஆசீர்வாதத்தை தருவது நிச்சயம். இப்போ உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண போறோம். இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவேன்னு நீங்க கண்களை மூடி உங்க மனசுல நீங்க அவரை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்க வாழ்க்கையில வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். 20 வருஷத்துக்கு முன்னாடி நானும் இயேசுவேன்னு கூப்பிட்டேன். 2 பேர் வந்து கூப்பிடுங்க ஐயா, இயேசுவை கூப்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையா மாறும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்டு இயேசுவேன்னு கூப்பிட்டேன். இயேசு என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார், என் பாவத்தெல்லாம் மன்னித்து எனக்கு வாழ்வு கொடுத்தார். அதனால தான் நாங்கள் ஊர் ஊரா போய் தெரு தெருவா போய் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எங்களை போல நீங்களும் இயேசுவை சொந்த ரட்சகராக உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறிவிடுவீர்கள். பாவம் மன்னிக்கப்பட்டால் மாத்திரம்தான் சொர்க்கத்திற்கு போக முடியும். இயேசு இல்லாம ஒரு மனுஷனும் சொர்க்கத்திற்கு போக முடியாது. ஆகையினால யாரா இருந்தாலும் சரி, நீங்க இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாகவே இயேசு உங்க வாழ்க்கைய ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இப்போ உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். நீங்க இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவேன்னு கூப்பிடுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் இன்றைக்கே வரும். இந்த கிராமத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காக அமுதா குமாரி அம்மா அவங்க வந்து ஜெபம் பண்ணுவாங்க. இங்க இருக்கிற எல்லா மக்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுப்பா. எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நேற்று இன்று என்று மாறாதவரே அப்பா, இதோ இந்த வேளையில ஆண்டவரே, அன்பான எங்கள் கிராம மக்களுக்காக ஆண்டவரே எங்களை நீர் அழைத்து கொண்டு வந்தீரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா அன்பு மக்கள் ஆண்டவரே, எவ்வளவு ஆண்டவரே அப்பா ஒரு எதிர்பார்ப்போடு தங்கள் குடும்பங்களில் ஆண்டவரே, தங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா பாரத்தோடு மக்களுக்கு என் தேவன் தாமே விடுதலை தர வேண்டுமாக, அவர்கள் குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதிக்க வேண்டுமாக. படிப்பின் காரியத்தை ஆசீர்வதிங்க, திருமண காரியத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் வேலியடையா பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே.
ஆமாப்பா,
உமது முதலாவது உம்மை ஆண்டவரே அப்பா இதோ கேட்ட சத்தியங்களின்படி ஆண்டவரே, அன்பு தாசர் ஆண்டவரே அப்பா இந்த சத்தியத்தின் நிமித்தம் அவர் விடுதலை பெற்றதை போல இவர்கள் ஆண்டவரை விடுதலை பெற என் தேவன் தாமே உதவி செய்யும்.
ஆமென்.
பொறுப்பெடுத்துக் கொள்ளும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர், தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர். அஞ்சிடாதே மகனே மகளே என்று உன்னை அழைத்திடவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். அவர் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள விரும்புவீர்கள் என்றால் உங்கள் ஊரில் இருக்கிற திருச்சபைக்கு நீங்கள் கடந்து செல்லுங்கள். இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தராலே நீங்கள் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களுக்காக விசேஷித்த பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும் என்று விரும்புவீர்கள் என்றால் 24 மணி நேரமும் விடுதலை ஜெப மையத்தில் நாங்கள் ஜெபிப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறோம். ஆகையினால உங்களுடைய கரங்களில கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த செல்போன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள் என்றால் என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக விடுதலை ஜெப மையத்தில் எப்பொழுதும் ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.